எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், நீ வச்சுக்கோ, எனக்கு வேணாம், போதும், எனக்கு போதுண்டே, எனக்கு போதும், நீ வச்சுக்கோ எல்லாமே, எனக்கு வேணாம், எனக்கு வேணாம் சஸ்மிதா. சரி பார்த்தீங்களா, இப்போ நான் எதுவுமே கேட்கல, சஸ்மிதா கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இதே நான் ஒன்று இப்போ ஒரு தேங்காய் எடுத்துக்கிறேன்னு சொல்கிறேன் பாருங்கள், சஸ்மிதா அதை பிடுங்கிடுவாங்க. சஸ்மிதா அந்த தேங்காய் நான் எடுத்துக்கிறேன், இந்த தேங்காய் நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துப்பேன், என்னோடது நான் எடுத்துப்பேன், இது என்னோடது நான் எடுத்துப்பேன். உனக்கு தான் இவ்வளோ தேங்காய் இருக்குல்ல, எனக்கு ஒன்றே ஒன்று, ஏ எனக்கு ஒன்றே ஒன்றுடே, please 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 please. தரமாட்டியோ? போ, நான் சின்ன தேங்காய் தான் கேட்டேன், நான் பெரிய தேங்காய் எடுத்துக்கிறேன், பெரிய தேங்காய் நான் எடுத்துப்பேன். எனக்கு அப்பா கிடையாது, அப்பா பாவம் இல்லை, அப்பாவுக்கு அப்பாவுக்குடே, அப்பாவுக்கு ப்ளீஸ் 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 பாப்பா ப்ளீஸ். இதே எடுத்துப்பேன், நீ அதை வச்சுக்கோ, நான் இதை வச்சுக்கிறேன். அப்பாவுக்கு இது, அப்பாவுக்கு அப்பாவுக்குடே ப்ளீஸ் டே, ஒன்றே ஒன்று. காஞ்ச தேங்காய் எடுத்துக்கிறேன், thanks, அது வச்சுக்கோ. போனால் போதுன்னு சஸ்மிதா பாருங்கள், இந்த காஞ்ச தேங்காவை தான் எனக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல தேங்காவெல்லாம் அவங்க வச்சுக்கிட்டு.